பம் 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 கஜபதி, பம் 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 குலபதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கஜபதி குலபதி. கஜபதி குலபதி அப்படிங்கிறத பெரிய யானை, ஒரு அழகான கிராமம். கிராமத்துல நிறைய மக்கள் சந்தோஷமா இருந்துச்சாங்க. ஒரு நாள் நைட் என்ன ஆச்சுன்னு தெரியுமா? பயங்கர மழை. கஜபதி குலபதியும் ஃபுல்லா நனைஞ்சிச்சு. ஒரு நாள் நைட்டு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? பயங்கர மழை. கஜபதி குலபதியும் ஃபுல்லா நனைஞ்சிருச்சு. குட்டி மூக்கு இருக்கவங்களுக்கு கொஞ்சமா சளி பிடிக்கும். பெரிய மூக்கு இருக்க கஜபதி குலபதிக்கு நல்லா சளி பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பழ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பழைய பாய் சொன்னார், hello Gajapati, good morning. Hello Gaju, good morning. வா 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 வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உனக்காக தான் ஒரு சீப் எடுத்து வச்சுட்ட. நீ எப்போ வருவ எப்போ வருவ எனக்கு கொடுப்பேன்னு பார்த்துட்டே இருந்தேன். வா வந்து சீக்கிரம் சாப்பிடு. அதுக்கப்புறம் கஜபதி குலபதிக்கு ஹச் அப்படின்னு பெரிய தும்பல். அதுக்கப்புறம் பழம் விற்கிறவரை சுத்தி வந்த டொமான்னு பூ விற்கிற மாமா வந்துட்டார். பூ விற்கிற அம்மா அப்படியே சுத்தி போய் பச்சாக் அப்படின்னா போஸ்ட்மேன் மேலே வந்துட்டார். போஸ்ட்மேனை சைக்கிள் ஓடாம போய் நின்றுட்டு இருந்ததுல மாடு மேல டோவு கொடின்னு வந்துட்டானா. என்ன பண்ணாதுன்னே தெரியல. மாடை மா அப்படின்னு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில ஆனதுக்கப்புறம் அப்பவே ஒரு பாட்டி வந்த மக்கள் அந்த மக்களை பத்தி தான் கூப்பிட்டு இருந்தாங்க. மக்களை வாங்க வாங்க வாங்க, பாட்டி கூப்பிடுறல, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொன்னாங்க, என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்டாங்க ஊர் மக்கள்லாம். அந்த பாட்டி சொன்னிச்சான், நம்மளுக்கெல்லாம் தங்கறதுக்கு வீடு இருக்கு. இந்த கஜபதி குலபதிக்கு ஒரு வீடு இருக்கா? வெளியிலே தங்கி அதுக்கு சளி பிடிக்கிற காட்டி தான் எப்பவே சளி பிடிக்குது. நாம தான் அதுக்கு தீர்வு காணணும். நம்ம என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் ஒரு ஒரு பொருட்களை எடுத்துட்டு வர போறீங்க. எல்லாரும் சேர்ந்து கஜபதி குலபதிக்கு ஒரு பெரிய வீடு கட்ட போறோம். ரொம்ப சின்னதாலாம் இல்லை, ரொம்ப பெரிய வீடு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே எடுத்து வந்துட்டாங்க. அவங்க சீக்கிரமா வீடு கட்டி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டு தான் ஆரம்பிக்கும். கஜ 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 கஜபதி குல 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 குலபதி பம் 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 கஜபதி பம் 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 குலபதி.